உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முந்திரி, திராட்சை, தேங்காய் துண்டெல்லாம் சேர்த்துட்டு சூப்பரான பருப்பு பாயசம் செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், வாங்க எப்படி பார்க்கலாம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 கப்பு சிறுபருப்பு எடுத்துக்கிறேன். அதாவது 250 கிராம் சிறுபருப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 4லேருந்து 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. 2 கப்பு தண்ணி, 2 கப்பு சிறுபருப்புக்கு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இப்போ இதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம வெல்லம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு அதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் பருப்பில் ஆட் பண்ணுறதுக்கு. ஸோ வெல்லத்தை நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி தனியாக வச்சுருங்க. அதில் வந்து மண் தூசி எதுவும் இல்லாதபடி பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வடிகட்டுறோம். வடிகட்டி இதை ஃபஸ்ட்டு ஆறட்டும், தனியாக வச்சிடலாம். வெல்லம் காசிட்ட பிறகு வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கங்க. ஸ்ட்ரெயின் பண்ணி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. ஏன்னா அதே பாத்திரத்தில் இருந்தால் இறுகி போயிடும் வெல்லம், சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்டெப்பு வந்துட்டு நம்ம தேங்காய் வந்துட்டு நான் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக கட் பண்ணி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். 2 விதமான தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ எடுக்க போகிற பால் வந்துட்டு நல்ல திக்கான பால். ஸோ இது வந்துட்டு ரெண்டாவது பால், ஓகேங்களா? திக்கான பால் வர்றது ரெண்டாவது பால். அடுத்தது ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம எடுக்க போகிறோம் தேங்காய் பாலாக. அது வந்து ரொம்ப தின்னான பால், ஃபஸ்ட்டு பால். இதை எப்படி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு பருப்பில் ஊற்ற போகிறது தின்னான பாலை தான் ஊற்ற போகிறோம். அதாவது தண்ணியான பாலை தான் ஊற்ற போகிறோம். லாஸ்ட்டாக தான் நம்ம திக்கான பால் ஊற்ற போகிறோம். அரை முடி தேங்காயில் திக்கான பாலும் ரொம்ப தண்ணியான பாலும் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பருப்பும் வந்துட்டு சிறு பருப்பு நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது குக்கர்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கரண்டி வச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வெல்லம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, கரைச்சது, அந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு வெல்லமும் சிறுபருப்பும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதை கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலில் தண்ணியான தேங்காய் பால்.
இப்போ வந்துட்டு தண்ணியான தேங்காய் பாலை அந்த சிறுபருப்பில் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிக்கும் போதே அது கொஞ்சம் சுண்டி வரும். ஸோ ஸ்லோவாக வச்சுக்கோங்க, அப்போ தான் தீயாது. இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நான் வந்து தேங்காய் துண்டுகளை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணுங்கள், கடிக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டு தனியாக தரும். ஸோ நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் வந்து ஃபுல்லாக வதக்கிடுங்க. நல்ல ஒரு ப்ரௌன், லைட் ப்ரௌன் வரும்போது நம்ம வந்து முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஃபுல்லாக வதக்கிடுங்க. அதுவும் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் திராட்சை எடுத்து சேர்த்துக்கோங்க. திராட்சை சேர்த்த உடனே நம்ம ஒரு 2 வதக்கு வதக்குனாலே திராட்சை வந்துட்டு நல்லா பலூன் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எல்லாமே செய்யும்போது கேஸ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். மீடியம்லேயும் இருக்கக்கூடாது, ஹைலேயும் இருக்கக்கூடாது, எல்லாமே தீஞ்சிரும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், பருப்பும் வந்துட்டு அந்த வெல்லத்தோடையும் தேங்காய் பாலோடையும் மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா திக்கான தேங்காய் பால், அதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக கொதி வந்தால் போதும். இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு ஏலக்காய் தட்டி ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் நல்லா நுணுக்கிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு முந்திரி திராட்சை நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா நெய்யில், அதையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வரும்போது முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இதுவே ஏன் நம்ம லைட்டாக தண்ணியாக வச்சுருக்கோம் அப்படின்னா, இது நல்லா ஆற ஆற திக்னஸ் ஆகிடும், அதனால தான் தண்ணியாக வச்சுருக்கோம். ஸோ இப்போ சூப்பரான பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு கேரளா ஸ்டைலில். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.